ஏன் எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
ஏன்பா ஐயா?
சாப்பிட்டீங்களா?
இல்லை.
உங்கள் பேர் அன்னைக்கு மறந்துட்டேன். உங்கள் பேர் அம்மையப்பன்.
அம்மையப்பன்.
போயிட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க.
சொல்லாங்க அப்புறம்.
ஏ குடும்ப, நான் என்ன சொன்னேன்? கம்முன்னு சொன்னேன். நான் குடு, வாங்கி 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 வாங்கிக்கம்மா. சாப்பிட்டு என்ன எங்கே போகிற? எங்கே போகிற?
ஆஸ்பத்திரிக்கு போகிறேங்கண்ணா.
ஆஸ்பத்திரி போய் என்னாச்சு உடம்புக்கு?
உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லையா? சரி சாப்பிடுங்க.
ஆ.
வரட்டுங்களா? என்ன எங்கே போகிறீங்க?
அம்மா கவுண்டர் தானே, நானும் கவுண்டர் தான்.
ஆ ஆ
வேதனைக்கு
ஆ ஆ
என்ன ஓகே வச்சுக்கம்மா, போட்டு வச்சாரு சாமி மகராட்சி இருப்போம்மா, மகராட்சி இருப்போம்மா அம்மா.
சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
இல்லை.
இது சாப்பாடு இங்கே இருங்க. இந்தாங்க சாப்பாடு, சாப்பிடுங்க. பார்த்து
தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. அப்புறம் பாட்டில் வாங்கி பத்துட்டேன்.
தண்ணி இல்லைங்க, சாப்பிடுங்க. அதே பட்டியா இருக்காதீங்க, சாப்பிடுங்க. வரட்டுங்களா?
அது கூட கிடையாது.
போயிட்டு வரேன். இந்தாங்க. சட்டை மாற்ற மாட்டேங்க நீங்கள். சட்டை வாங்கிறது உங்களுக்கு என்ன? சரி சாப்பிடுங்க வரேன். ஏன் உட்காந்துறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தா சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு வரட்டுங்களா? ஏடா சாப்பிட்டீங்களா? என்ன மொட்டை போட்டுக்கிறீங்க? எப்போ போய் மொட்டைலாம்? ஒரு மாதம் ஆச்சுங்களா? என்ன சாப்பிடுந்தாங்க. திருப்பதி போய் எங்கே போனீங்க?
எங்கேயோ வெட்டிட்டேன்.
இங்கேயே விட்டுட்டீங்களா? சரி சாப்பிடுங்க. ஆ எத்தனை கூப்பிட்றதானே உங்களை எத்தனை கூப்பிட்டா கால் கேட்கல உங்களுக்கு. சாப்பிட்டீங்களா? எங்கே போனீங்க இப்போ? இந்தாங்க. ரெட்டை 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 பிடிச்சிங்க. ம் நான் உங்களுக்கு பல முறை கூப்பிட்டேன், உங்களுக்கு கால் கேட்கல உங்களுக்கு சரியா உங்களுக்கு. சரி பார்த்துங்களா? போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். எங்கே போயிட்டு வரீங்க? கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா? இந்தாங்க சாப்பிட்டு ஓரமா போங்க. அது குழி பணியாரம், குழி குழி பணியாரம் சாப்பிடு. குழி குழி பணியாரம் பணியாரம் அது சாப்பிடுங்க.
சரிப்பா.
பார்த்துங்களா? சரி.
சாப்பாடா என்ன சொல்ற?
ம்
இட்லியா?
பணியாரம் இது, பணியாரம் பணியாரம் இது.
வரமாட்டான்.
சாப்பிட மாட்டான்.
என்னை ஏமாத்துங்களா?
ஆமாம், இந்தாங்க.
பில்லு அப்படியே இருக்குதா?
ஆமாம், சாம்பார் வாங்கிக்கிங்க.
நான் ஏற்றணும்.
நான் வரட்டுங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆமாங்க.
நான் சாப்பிடுங்க. இல்லை சாம்பார் சாப்பிடுவோம். அண்ணா எங்க போறீங்க? ஹாஸ்பிட்டல் போறீங்களா? எங்க போறீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்க புடவை கட்டிங்க, நல்ல புடவை தான். நாங்க சாப்பாடு சாப்பிடுங்க. வா போயிட்டாங்க. எங்க போறீங்க? எங்க போறீங்க? இந்தாங்க சாப்பிடுங்க. பாத்தீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓட்டமாங்க. போயிட்டு வரீங்களா?
எழுப்புங்க அப்படியே, இல்லைன்னா அப்படியே போடுங்க, வாங்க மாட்டான்.
அண்ணா இந்தாங்க
ஆ ஏந்திட்டான், பரவாயில்ல.
சாப்பிடுங்க.
ராஜலட்சுமியா ஏந்திட்டான்.
சட்டை மாத்த மாட்டீங்க. சாப்பிடுங்க, வரேன்.
ஓ, யாராவது சாப்பாடும் கிடையாது.
இந்தாங்க சாப்பிடுங்க. சேலை வாங்கிக்கிறியா? சேலை ஒன்று இது, சேலை புத்திக்கிறதுக்கு சேலை சேலை ஒன்று வச்சுக்க. சேலை வாங்கிக்கிறியா? ஆ எத்தனை வருதா?
ஐயா.
ஒன்று குளிரும், சரி போத்திக்குதியே.
ம்.
ஆ.